ஏன் பாப்பா மூன்றரை மணிக்கு தான் அரைச்சி வச்சிருக்கிற, புளிக்காதுன்னு சொன்னேன்?
இங்க பாரு எப்படி வந்துருச்சுன்னு தோசை சூப்பரா. நான் கூட சரி வராதென்னமோ வர வரன்னு இருக்குமேன்மோன்னு நினைச்சு பயந்துட்டு இருந்தேன்.
ஆ
பரவாயில்ல, நல்லா தான் வந்துருக்கு.
சரி சரி, மூன்றரை மணிக்கு அரைச்சுமே நல்லா சூ சூப்பராக இருக்குதா?
ம் மூன்றரை மணிக்கு அரைச்சாலும் இப்போ ஒன்பது மணி ஆகுதுல்ல, ஆறு மணி நேரத்துக்கு மேல ஆயிடுச்சு.
சரி சரி.
ஆறு மணிக்கு ஒரு தோசை சுட்டு பார்த்தேங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குதுன்னு. பஞ்சு மாதிரி தான் இருக்குது. ஆனால் வர வர போல இல்லை, பஞ்சு மாதிரி இருக்குது. ஆனால் என்ன கொஞ்சம் புளிக்காத தோசை எப்படி இருக்கு அந்த மாதிரி ஒரு மாதிரி இருந்துச்சு.
ஆ
இப்போ சாப்பிட்ற செம டேஸ்ட்.
நான் அதுக்குள்ள எனக்கு ஒரு சின்ன வேலை இருந்துச்சு, பிஎல்ல வேலை.
ம்
அதனால நான் அதை ஃபோன் பண்ணி கேட்டு அட்ரஸ் எல்லாம் கேட்டிருந்தேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் அரைக்கும் போது வேற வீடியோ எடுக்காம விட்டேன். அடுத்த டைம் ரெசிபி போடுறேன். என்னென்ன வேணும்னு சொல்லி, தக்காளி, சீரகம், குருமிளகு, வெங்காயம், கருவேப்பிலை, இவ்வளோதான். ஆ
மிள மிளகாயும் போட்டு சொல்லிட்டு உப்பு இவ்வளோதாங்க.
ம் மிளகாய்,
போன வாரம் ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்து சரி தக்காளி தோசை சுட்டுட்டுன்னு வாங்கிட்டு வந்தேன். அதை வச்சுட்டு ஊருக்கு போயிட்டாங்க. பாதி எல்லாம் நானும் மெட்ராஸ் போயிட்டு வந்து பார்க்குறேன், எல்லாம் தண்ணி விட்டு எல்லாம் கனிஞ்சு ஒன்றுக்கு இல்லாத போச்சு. மாட்டுக்கு தான் எடுத்து போட்டேன்.
தேங்காய் சட்னி.
பரவாயில்ல, தேங்காய் சட்னி ரொம்ப பிடிக்கும்.
தேங்காய் சட்னி தான் இதுக்கு நல்லா இருக்கு சாப்பிட்றதுக்கு. அந்த ரெண்டு கிலோ தக்காளியில இப்போ எவ்வளோ வாங்கிட்டு வந்த நேற்று? ரெண்டு கிலோ தானா?
ஆமாம், அதைத்தான் சந்த கடைக்கில் கொட்டி எல்லாம் கீழே முதிப்பட்டு அது நாலஞ்சு எல்லாம் வேஸ்ட்டாக போச்சு.
மூணு வந்து ரசத்துக்கு போட்டேன், மீதி இவ்வளோ போட்டேன். ஒரு ஒரு படி தான் ஊற வச்ச அரிசி, முக்கால் படியாட்டை, அதுக்கு இவ்வளோ போட்டேன்.
ஆ ஆ ஆ
இன்னும் தக்காளி எவ்வளோ அதிகமாக போடுறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்குங்க நண்பர்களே. ஆனால் இந்த சீப் ரேட்டாக கிடைக்கும்போது மட்டும் இதை சாப் செஞ்சு சாப்பிடுங்க. அப்புறம் விலை கூடிடுச்சுனால நாம் தக்காளி தோசை நினச்சி கூட பார்க்க முடியாதுங்க.
ஆமாம், இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் தக்காளி தோசையும் தேங்காய் சட்னியும் நைட்டு. உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் அம்மா தான் ஒருத்தர் எப்படி செய்யறதுமான்னு கேட்டு வாட்ஸ்அப்பில் செஞ்சாங்களாமா, செம டேஸ்ட்டாக இருந்துச்சாமா, ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருந்தாங்க. நீங்களும் வந்து செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு.
பரவாயில்ல.
சாப்பிடாதவங்க.
ஆமாங்க நண்பர்களே, செய்கிறவங்க செய்ய தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு, அவங்க எப்போதும் செஞ்சுக்குவாங்க.
ஆமாம்,
செய்யாதவங்க புதுசாக புது இது ஒரு புது சமையல் ஒரு இதாக இருக்குது, செஞ்சு சாப் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு தான் எதுவுமே பிடிக்கிறதில்ல. அரிசி தோசை தவிர கம்பு, ராகி எதில் சுட்டாலும் பிடிக்கிறதில்ல.
கவுனி அரிசியில் ஒரு நாள் கொண்டு வந்து சுட்டு கொடுத்தா அது செம ரொம்ப ஹெல்த்தின்னு அதையும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க.
எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிறாங்க, ஏன் பிடிக்கிறான்னு தெரியல.
சரிங்க நண்பர்களே, வாங்க நண்பர்களே, எங்கள் வீட்டில் இரவு இதுதானுங்க.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க தக்காளி தோசை சாப்பிட்டு போகலாம்.
வணக்கம்.
நேற்று சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்களா?
ஆமாங்க நண்பர்களே, நான் வந்து ஒரு அர்ஜென்ட்டாக ஒரு வேலைன்னு சொல்லி போயிட்டுருந்தேன். அவங்க ஒரு அத்தனை அன்பாக கூப்பிட்டு சீட் இருக்குதுங்க உட்காருங்கன்னாங்க. அப்புறம் பார்த்தா அப்படி ஒரு இனிமையாக பேசினாங்க. அவங்ககிட்ட பேசுனது எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்க அப்படின்னு அப்படி
இந்த மாதிரி வந்து நிறைய பேர் பார்க்குறவங்க எல்லாமே வந்து அன்பா பேசுறீங்க. அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எங்களுக்கு யூடியூப்ல என்ன கிடைச்சதோ இல்லையோ, இந்த மாதிரி உறவுகள் நிறைய கிடைச்சிருக்கிறீங்க.
எங்களுக்கு காசு பணம் சொத்து சுகம் இல்லாட்டியும் இந்த இந்த மாதிரி உறவுகள் க கிடச்சிருக்குது. அது ரொம்ப எங்களுக்கு நாங்கள் நாங்கள் கொடுத்து வச்சுருக்கணும்.
பெருமையா இருக்குது எங்களுக்கே. ஆமா.
அந்த அந்த பொண்ணு அத்தனை அன்பாக பேசிட்டு எனக்கு ஜூஸ் நான் வேண்டவே வேண்டாங்கிறேன். அந்த ஃப்ரூட்டி ஜூ ஜூஸ் வந்து அவங்க சாப்பிடாம எனக்கு நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் வெயிலில் அலையிறீங்க அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு அன்பாக எனக்கு கொடுத்து விட்டாங்க.
ம்.
அவங்க அவங்க வீட்டுக்கும் வர சொல்லி அப்படி கண்டிப்பாக நீங்கள் வரணும் எங்கள் வீட்டுக்கு அப்படின்னு இருக்கிறாங்க. நாங்களும் அவங்க வீட்டுக்கு போகலான்னு தான் எனக்கும் ஆசை. பார்க்கலாம், டைம் கிடச்சா போகலாம். வாங்க நண்பர்கள்,
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
வணக்கம்.